வெயிலுக்கு சூப்பரா இருக்கும். வெயிலுக்கு வந்து அருமையா இருக்கும். எப்படின்னா கூலிங்கா இருக்கும். மழைக்கு வந்து ஒரே ஒரு பொட்டு தண்ணி வராது, சூப்பரா இருக்கும். அதனால இதை யூஸ் பண்ணணும்னு சொன்னா அருமையா யூஸ் பண்ணினா சூப்பரா இருக்கும், எதமா இருக்கும். ஏசி தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. வெயிலுக்கு இதை போட்டுக்கின்னு போனா சூப்பரா இருக்கும். இத இதை செய்யறேன்னா பனை ஓலை எடுத்து வெட்டி அதை போட்டு அமுக்கி அதை படிய வச்சு அதுக்கப்புறமேட்டு ஓலை தனித்தனியா கட் பண்ணி, இதை பாரு, இது ஒரு ஓலை தனியா கட் பண்ணி கட் பண்ணி இதுல வச்சு பின்னணும்.
இது செஞ்சு எத்தனை நாள் ஆகுங்க? எப்படி செஞ்சீங்க?
உக்காந்து பின்னன்னு சொன்னா அவ்வளோ ஆரோக்கியமான இது இருக்கும். உடம்புக்கு வந்து எந்த கெடுதலும் வராது, நோவு வராது.
இது ரெயின் கோட் மாதிரி
ஆ ரெயின் கோட் வந்து அனலுக்கு போட்டுக்குவ, மழைக்கு போட்டுக்குவ. அனலுக்கு போட முடியுமா? ஆனா இது மழைக்கும் போட்டுக்கலாம், வெயிலுக்கும் போட்டுக்கலாம். எப்போதும் இது கூலிங்கா இருக்கும்.
எவ்வளோண்ணா இது?
ஆ?
எவ்வளோ?
இது விலை நி- நிர்ணயிக்கிறது வந்து நான் இப்ப நிர்ணயிக்க முடியாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதனோட நிர்ணயிப்பு. ஆனா ரெண்டு நாள் வேலை செய்யணும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
உங்க நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபத்தாறு எண்பத்தொன்னு.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
அப்படியே ஒரு ரவுண்டு போ, அப்படியே போயிட்டு வந்து.